ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அங்கே எல்லாமே வாழை மரம், ரெண்டு வாழை மரம் இருக்குது ஃப்ரெண்ட். அங்கே கொய்யாக்காய் செடி, அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், பூ பூத்துருக்கா ஃப்ரெண்ட். எங்கிட்ட வாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எள்ளு செடி. எள்ளு செடி இருக்குது. இந்த பூச்செடி ஃப்ரெண்ட். முருங்கை மரம்லாம் நட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட். கொய்யாக்காய் செடிலாம் நான் 1 2 3 5 6 7 கொய்யாக்காய் செடி இருக்குது ஃப்ரெண்ட். பூச்செடி, மாங்காய் மரம்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அகத்தி மரம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எங்கள் தோட்டத்தில் வேலி விட்டு இருந்திருக்கோம். நாங்கள் இங்கிட்டலாம் வந்து பார்த்துட்டு இருந்திருக்கோம். இந்த இதுதான் தென்னை மரம். அங்கே பன்னி வரக்கூடாதுன்னு அப்படியே எல்லா வேலியும் கட்டி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட். வேலியெல்லாம் கட்டி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை செடி இருக்குது ஃப்ரெண்ட். இந்த இதுதான் கருவேப்பிலை செடி. இப்போ தான் இங்கே இது என்னமோ உண்ணி பழன்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம தோட்டத்தில் எள்ளு எடுக்க வந்துருக்கோம்.
இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் எள்ளை களை வெட்ட வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா கடலை செடி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கடலை செடி. இந்தா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பன்னி வரக்கூடாதுன்னு கட்டி வச்சுருந்தோம். அப்படியே கொஞ்சம்.